ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரீசெண்ட் டேஸாக நான் சில பிரச்சனைகளை என்னை சுற்றி இருக்கிறவங்ககிட்டருந்து எனக்கு இந்த ஒரு நியூஸோ ஒரு என்கிட்ட ஒரு அட்வைஸ் மாதிரி கேட்டதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்க என்கிட்ட கேட்டது, நான் அவங்களுக்கு கொடுத்த பதில். ஓகேங்களா? என்னென்னா, work-life balance பண்ணுறது எப்படி, அதாவது ஒர்க்கும் லைஃப்பும் நான் தனித்தனியாக பேலன்ஸ் பண்ணுறது எப்படி. ஏன் இதை என்கிட்ட ஒரு சிலர் கேட்டாங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரையும் நான் கரெக்டாக இருக்கிறேன். என்னோடய ஒர்க் லைஃப், அதாவது ஒர்க்கையும் லைஃப்பையும் நான் தனித்தனியாக பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஃபேமிலிலேயும் எந்த இஷ்யூ இல்லை, ஒர்க்லேயும் எந்த ப்ரெஷரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்கிறத வச்சு, ஏன்னா ஒன் இயராக என்னை பார்த்துட்ருக்கிறவங்க இந்த மாதிரி நான் இருக்கிறேன், என்னோடய ஆக்டிவிட்டீஸ் இப்படி இருக்குது அப்படிங்கிறனால என்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஐடியாவோ ஒரு சஜஷனோ கேட்டாங்க. ஸோ அதை வச்சு நான் அவங்களுக்கு சொன்ன ஒரு ஐடியாவை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நான் விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது உண்மையாலுமே ஒரு டேலண்ட், அது ஒரு திறமைன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னம்னா, ஒரு சிலரால் அந்த ஒர்க்கில் இருக்கிற ப்ரெஷரை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அதை கொண்டு போய் ஃபேமிலிலேயும், ஃபேமிலியில் இருக்கிற ப்ரெஷரை கொண்டு போய் ஒரு ஒர்க்லேயும், இல்லை ஒரு குழப்பம், ஒரு கன்ஃபியூஸான ஒரு ஸ்டேஜில் நின்றுட்டுருப்பாங்க. அது அந்த கன்ஃபியூஸான ஸ்டேஜுங்கிறது என்னென்னா, எதை சொல்ல வரேன்னா, உங்களால் ஒரு கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஸோ மைண்டில் உங்களுக்கு இன்னொன்று ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த வேலையை செய்கிறோமே, அடுத்து நம்ம இதை பண்ணணுமே, ஐயோ ஃபேமிலியில் இது ஒன்று இருக்குதே, அதை பார்க்கணுமே, பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு தேர்ட் மைண்டு, இன்னொரு ஒரு மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு நெகட்டிவிட்டியாக எல்லாத்துக்கும் மாறிடும் ஒரு சிலருக்கு. ஸோ அதுக்கு தான் ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு காமனாக மேனேஜ் பண்ணக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அதை நம்ம எல்லோரும் கம்பல்சரி நம்ம பேலன்ஸ் பண்ணி ஆகணும். என்ன சொல்ல, அதாவது என்ன சொல்ல வரேன்னா, வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன் அப்படிங்கிற மாதிரி குடும்பம் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா, எப்படி சொல்கிறது, ஒரு குடும்பஸ்தனாவோ இல்லை ஒரு பெரிய மனுஷனாவோ நாம் நடந்துக்கணும். வேலைக்காக ஃபேமிலியும், ஃபேமிலிக்காக வேலையும் நாம் எதையும் விட்டு கொடுக்கக்கூடாது. இதை எனக்கு ஒரு நண்பர், யார், இந்த யானைக்குட்டி சொன்னது தான், ஒரு அன்புக்காக இன்னொரு அன்பை இழக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒன்றுக்காக ஒன்று விடக்கூடாது. ஏன்னா அதை வச்சு தான் உங்கள் லைஃப் பேலன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒன்றை விட்டுட்டு ஒன்றை இழந்தோம்னா கரெக்டாக இருக்காது. ஓகேங்களா? அவங்களுக்கு நான் சொன்னது என்ன விஷயம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். இப்போ நாலு செவுத்துக்குள்ளே இருக்கிற ஒரு ஜீவன், அதாவது உங்கள் ஒய்ஃப். இன்னொன்று, ஃபஸ்ட் டைம் விளாட ஆரம்பித்தது உங்களோட குழந்த, யார் கூட? உங்களோட தான் விளாண்டுருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் விளாட ஆரம்பித்தது உங்களோட. அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நீங்கள் விளாண்டது உங்களோட பேரண்ட்ஸ். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காசு பணம் செலவு பண்ணணுமான்னு கேட்டால் வேண்டவே வேண்டாம்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது டைம், விலை மதிக்க முடியாத டைம். அதை அவங்களுக்கோசரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபேமிலி லைஃப் ஆல்மோஸ்ட் மேனேஜ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து மெயின் மெயினுங்கிறத விட இதுதான் மஸ்ட் அண்ட் ஷுட்டுன்னு சொல்லுவோம் எல்லோரும். ஏன்னா எல்லாருமே இதை தான் கொஞ்சம் நம்ம இதாக பார்ப்போம். ஃபேமிலி நம்ம இந்த மாதிரி பார்க்காம விட்டுட்டோம்னா நமக்கு ஃபேமிலியில் இஷ்யூ வரும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒர்க் ப்ரெஷரில் ஐயோ இதை ஒர்க்கை முடிக்கணுமே அப்படின்ட்டு ஃபேமிலியை பார்க்காம ஒர்க்கை மட்டும் பார்ப்பாங்க. டுவெல் ஹவர்ஸோ இல்லை வேறு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்ம பார்க்குறது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ஃபேமிலியில் ஒரு இஷ்யூ வரும். ஸோ ஃபேமிலியில் இஷ்யூ வரப்போ அங்கே என்ன ஆகும், அங்கே ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகும். நீ எனி டைம் ஒர்க்காகவே இருக்கிற, மணி அமௌண்ட்டு இது அதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ட்டு அங்கே ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகும். அதனால் உங்களால் ஒர்க்குக்கு மறுபடியும் போக முடியாது கரெக்டாக. ஏன்னா அங்கே ஒரு உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது, இங்கே ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகிறப்ப உங்களால் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு போய் நிறுத்திடும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தவிர்க்கிறதுக்கு தான் ஸோ இவங்களுக்கோசரம் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கோ ஒரு பிடிச்ச கேமோ ஒரு டைம் அவங்களுக்கு கொடுத்து கொஞ்ச நேரம் ஒரு டிஸ்கஷன்லேயோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று பிளான் பண்ணிங்கன்னா அவங்களுக்குன்னு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாம் நாலு இடத்துல வெளியில் போகிறோம் வரோம் பண்ணுறோம் பிடிக்கிறோம். இவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒரு குழந்தைங்களா இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், இவங்களுக்குன்னு எதிர்பார்க்கறது இது ஒரு விஷயமாக தான் எனக்கு தோணுது. நான் இதை வச்சு தான் நான் என்னோடய ஃபேமிலியை நான் மேக்ஸிமம் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னொன்று உங்களுக்கு, அதாவது ஓகே அவங்களுக்கு ஃபேமிலிக்கு பண்ணியாச்சு, ஒர்க்குக்கு பண்ணியாச்சு, எனக்கு நான் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹெல்த்து. நீங்கள் கரெக்டாக வேலைக்கு சாப்பிட்ணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்லீப், தூக்கம். அது தவிர்க்கக்கூடாத ஒரு விஷயம் ஒன்று ஸ்லீப். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஏஜுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் தூங்குனீங்கன்னா ஓகே எனஃப். அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம். இல்லை அதுக்கும் மேலே இருக்கிறீங்க அப்படின்னாலும் கம்பல்சரி நம்ம seven to eight hours compulsory தூங்கணும். டுவெண்ட்டி ஃபோருக்கு மேலே போயிட்டீங்கன்னா நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இதை விட்டு வேறு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸுங்கிற மாதிரி நீங்கள் போய் வீட்லேயே சும்மா லைட்டாக எக்ஸசைஸோ ஒரு ஒர்க் அவுட்டோ இல்லை காலையில் ஒரு ஜாகிங்கோ வாக்கிங்கோ, ஃப்ரீ டேஸில் நீங்கள் போய் ஒரு ஏதாவது கேம், ஃபுட்பால், கிரிக்கெட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது வந்து உங்களுக்கோசரம். ஏன்னா அவங்களுக்கோசரம் பண்ணுறப்போ உங்களுக்கோசரம் நீங்கள் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரீசார்ஜோ ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனோ ஒரு ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சைடு நீங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்து ஜாபுக்கு போகிறப்போ உங்களுக்கு ஒரு ப்ரெஷருன்னு க்ரியேட் ஆகிறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை எப்படி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா உங்களோட மெயின் டார்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேலஞ்சஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் எப்படி அதிலிருந்து வெளியில் வரணும்னு தான் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இந்த ஃபேமிலியில் இருக்கிறதும் தனியாக உங்களுக்கு இருக்கிற இஷ்யூவும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. மீதி இருக்கிறது அது ஒன்று மட்டும்தான்.
ஸோ அப்படி பேலன்ஸ் பண்ணுற அந்த இதை ஃபோக்கஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் உங்களுக்கு டவுன் ஆகும். உங்கள் ஒர்க்கில் நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியும். உங்களோட ப்ரொஃபஷனலை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இது வந்து நான் அவங்களுக்கு சொன்ன ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். ஓகேங்களா? ஸோ இது இது வந்து ஒரு மென்டல் ஹெல்த்தாகவும் நம்ம பார்க்கலாம். அந்த மென்டல் ஹெல்த்து சரி சரியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு ஒர்க்கு, ஃபேமிலி ரெண்டையும் நம்ம ஈஸியாக நம்ம மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அந்த மென்டல் ஹெல்த்துங்கிறது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதனால் பண்ணுறதுனால நமக்கு ஒரு ரிலாக்ஸு, ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஒரு ஒர்க் லைஃப் மேனேஜ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேங்களா? இதில் இன்னொன்று ஃபைனலாக ஒன்று சொல்லலாம். இது வந்து மோஸ்ட் ஆஃப் பீப்புள், அதாவது Middle Class ஃபேமிலிக்கு இது மேக்ஸிமம் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய மைண்ட் செட். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் வச்சு நான் சொல்கிறேன். லோன் லோனு இந்த மாதிரி கடன், வேறு ஏதாவது டெப்ட்டு இந்த மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? சொல்லப்போனால் இது எனக்கும் இருக்குது. ஸோ இதை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன், அதை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் பழைய படத்தில் சொன்ன மாதிரி தான், விரலுக்கேற்ற வீக்கம் அப்படிங்கிற மாதிரி தான். உங்களால் என்ன முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கடன் வாங்கிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். இருக்கிறத வச்சுக்கிட்டு சிறப்பாக வாழ கற்றுக்கணும். அளவுக்கு மீறி ஆசைப்படவும் கூடாது, ரொம்ப கீழ் லெவலுக்கும் நம்ம போகக்கூடாது. ஏன்னா அளவுக்கு மீறி நமக்கு எப்போ ஒரு ஆசைன்னு ஒன்று வருதோ அப்போ தான் நம்ம அடுத்து கடனுங்கிற ஒரு வருத்தமான ஒரு செயலுக்குள்ளே நம்ம உள்ளே போகிறோம். நம்ம அமௌண்ட்டு நம்ம கையில் நம்ம வாங்குறப்ப நமக்கு ஓகே, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதை திருப்பி கட்டுறப்ப நம்மளோட சூழ்நிலை என்ன மாதிரி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நாளைக்கு இருக்காது. நாளைக்கு சடனாக ஒரு நல்லது கெட்டதுன்னு வரப்போ உங்களோட பேங்க் பேலன்ஸ்லேருந்து அமௌண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதையும் கொஞ்சம் பார்க்கணும். அந்த கடன்னாலையும் நிறையா உங்களுக்கு ப்ரெஷரு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பில்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணலாம். எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னா, உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறத உங்கள் ஃபேமிலியில் உட்காந்து நீங்கள் பேசி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். நான் இந்த மாதிரி ஒன்று பண்ணலான் இருக்கிறேன், எனக்கு இது ஒரு ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். அது சரியாகவும் இருக்கலாம், இல்லை அதிலிருந்து உங்களுக்கு இன்னொரு புது ஒரு ஐடியா கிடைக்கலாம். இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்களா, அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன். ஏன்னா உங்கள் லைஃப்பை தாண்டி வந்தவங்க அவங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி நிறைய பேர்த்த பார்த்துருப்பாங்க, இல்லை அவங்க அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வழியை சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறதுங்கிற ஒரு ஐடியாவோ ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷனோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்மனெண்ட் ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேபி ஒரு நல்ல ஒரு பெட்டர் லைஃப், ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் மேனேஜ் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான் இதை நான் பார்த்துட்ருக்கேன், பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறனால ஒரு சில விஷயம் நானும் கற்றுக்கிட்டது தான். இதை எப்படின்னா அடிப்பட்டு தான் நானும் கற்றுக்கிட்டேன். ஸோ இது இந்த மாதிரி ஒரு ரூட் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோடய தாட். ஸோ அதுக்கோசரம் உங்களுக்கோசரம் நான் சொல்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு தப்பாக இருந்துச்சு, இல்லை இது சரியில்லை, இது மாற்றிக்கணும், நீங்கள் சொன்னதை என்னால் ஏற்றுக்க முடியல, நான் இதை நிராகரிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதை நான் தாராளமாக நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன் சரியாக இருந்தால். இல்லை அது என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா நான் உங்களுக்கு அதுக்கான ஒரு சொல்யூஷன், நான் இப்படி பண்ணுறேனே இதனால் இப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத என்னோடய செகண்ட் பாயிண்ட்டோ இல்லை அடுத்து ஒரு டிஸ்கஷன்லேயோ நம்ம பேசலாம். நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். Okay, thank you friends.